Hi guys, welcome to Abi Galley. இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே வீட்டிலையே பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் பட்டர் எடுத்துக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு table spoon groundnut oil add பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க, பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா காஞ்ச மிளகா ரெண்டும் சேர்த்து பேலன்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் இன்றைக்கி நாலு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை ஒரு தட்டில் நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்லாம் இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். அப்புறம் அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருக்க பன்னீரை இதில் வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் இதை நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, சும்மா ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா இது பண்ணிக்கலாம், தண்ணி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு. அப்புறம் உங்கள்கிட்ட கஸ்தூரி மேத்தி இருந்தால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ரெண்டு பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் சிம்மிலே வச்சுட்டு அப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வாசனைக்காக புதினா சேர்த்துட்டு இறக்கிட்டு சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரெஸ்டாரண்ட்ஸ் டேஸ்ட்லேயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.